காவேரி வந்து கங்கா கிட்ட சவால் விட்ட மாதிரியே அந்த கொடைக்கானல் வீடு விஜய் வந்து காவேரி பேர்ல வாங்கிடுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. சாரதா வந்து கங்கா கிட்ட, இங்க பாருடி, இன்னும் 2 நாளையில நம்ம எல்லாருமே இங்க இருந்து கொடைக்கானலுக்கு போக தான் போறோம். அந்த கொடைக்கானல் வீட்டை வந்து காவேரி பேர்ல நான் எழுதி வைக்க தான் போறேன். இதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. கங்கா இருந்துகிட்டு, அம்மா நான் உன்கிட்ட எத்தனை தடவை தான் சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இன்னுமே நீ வந்து காவேரி பேர்ல தான் எழுதி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏ கங்கா, அந்த வீடு யாருக்கு விற்கணும்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. நீங்களா எதுவுமே பேசாம ஒழுங்கா கையெழுத்து மட்டும் வந்து போட்டுட்டு போங்க. அந்த டைம்ல விஜய் வந்து காவேரிய வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்னங்க அத்தை ஒரே சத்தமா இருக்கு, ஏன் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு, இல்லப்பா தம்பி, அந்த கொடைக்கானல் வீடு விற்கிறத பத்தி தான் இவங்க 4 பேர்த்தையும் வர சொல்லி பேசலான்ட்டு கூப்பிட்டேன். விஜய் வந்து கங்காவை பார்த்துட்டு, என்ன கோதாவரி, அந்த வீடு காவேரி பேர்ல எழுதி வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க ஒரே பிடிவாதமா பண்ணிட்டு இருக்கீங்க. அவ்வளோ சென்டிமெண்டா உங்க அப்பாவை மட்டும் பிடிக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றீங்கல்ல, அப்படி இருக்கும்போது எப்படி அந்த வீடு விற்கிறதுக்கு உங்களுக்குலாம் மனசு வருதுன்னு தான் தெரியல. தம்பி, நீங்க எதுவும் இப்ப பேச வேண்டாம், நான் வந்து 4 பேர்த்துக்கிட்டுமே சொல்லிட்டேன், எல்லாருமே கிளம்பி இன்னும் 2 நாளையில நான் வந்து தேதி பார்த்துருக்கேன், நல்ல நாள் வருது, அந்த தேதியில நம்ம போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல காவேரி பேர்லயே நான் எழுதி வச்சிடறேன் தம்பி. கங்கா வந்து யமுனா கிட்ட, யமுனா கொஞ்சம் வெளியில வா, உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யமுனா, நம்ம 2 பேரும் எவ்வளவும் போராடியும் அம்மா வந்து இந்த வீட்டை காவேரி பேர்ல தான் எழுதி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதத்துல இருக்காங்க. இவ்வளோ நாளா அந்த வீட்டோடைய பத்திரம் வந்து பசுபதி கிட்ட தான் இருந்துச்சு. இந்த பத்திரம் அவங்க கிட்டயே இருந்திருந்தா கூட அம்மா வந்து இப்போதைக்கு இந்த வீடு விற்கிறத பத்தி எதையும் யோசிச்சிருக்க மாட்டாங்கல்ல, நம்மளும் எதுவும் பணம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்க மாட்டோம்ல. இங்க பாரு யமுனா, அம்மா சொன்ன மாதிரியே நம்ம எல்லாரும் கிளம்பி கொடைக்கானலுக்கு போகலாம், அங்க ஒரு பிளான் வச்சிருக்கேன், அதை மட்டும் சக்சஸா முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த வீடு வந்து காவேரி பேர்ல எழுதி வைக்கவே முடியாது. விஜய் வந்து காவேரி கூட்டிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம், தாத்தா நீங்க சொன்ன மாதிரியே இன்னும் 2 நாளையில நானும் காவேரியும் கிளம்பி கொடைக்கானலுக்கு போக போறோம் தாத்தா, அந்த வீடு காவேரி பேர்லயே எழுதி வைக்க போறோம். அத்தை இப்பதான் கேலண்டர்லாம் பார்த்து சொன்னாங்க, இன்னும் 2 நாள் கழிச்சு நல்ல நாள் வருதாமா, அன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. பாட்டி வந்து விஜய் கிட்ட, என்ன விஜய் நீ பேசுற, அங்கதான் அந்த பசுபதி ஊருமே, அவன் தேவையில்லாம ஏற்கனவே உன்கிட்ட பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பான், இந்த டைம்ல நீ போயிட்டு கொடைக்கானல் வீடு வாங்கணும்னு நினைக்கிறியே பாட்டி அப்படின்னு பார்த்தா அந்த வீட்டை வந்து நம்மளால வாங்கவே முடியாது. அன்பரசு வந்து இதையெல்லாம் ஒட்டு நின்று கேட்டுட்டு, ஓ நீ கொடைக்கானல்ல வீடு வாங்குற அளவுக்கு நீ பெரிய ஆளா வந்துட்டியா, அப்போ நீ இந்த வீடை நான் எப்படி வாங்குறேன்னு சொல்லிட்டு நான் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாரும் போங்க, அங்க ஒரு பிரச்சனையை நான் வந்து உண்டாக்குறேன் அப்படின்னு நினைச்சிட்டு அன்பரசு வந்து போனை எடுத்துட்டு வெளியில போறாங்க. அஜய், உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொன்னேன், விஜயோட ஆபீஸ்லயே நீயும் வந்து வேலை பாரு, அதே மாதிரி நீ அவன்கிட்ட ஷேர் கேளு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப பாரு, விஜய் வந்து கொடைக்கானல்ல வீடெல்லாம் வாங்க போறானாமா. அப்பா ஏன்பா இப்பதான் நான் இங்க நிம்மதியா இருக்கேன், திருப்பி திருப்பி நீங்க இதை சொல்லி என்னை டென்ஷன் படுத்திட்டே இருக்கீங்க, இருங்க நான் எதுக்கோ ராகினி கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கிட்ட இது எல்லாத்தையுமே சொல்றாங்க. ராகினி வந்து இதை கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க.
ராகினி வந்து பசுபதி கிட்ட போயிட்டு, அப்பா அப்பா ஒரு முக்கியமான விஷயம்ப்பா, விஜய் வீட்ல இருந்து எல்லாருமே கிளம்பி இங்க கொடைக்கானலுக்கு வராங்களாமா. அதுவும் அந்த சாரதா வீட்டுல அவங்க பேர்ல இருந்துச்சுல அந்த வீடு, அப்பா அந்த வீட்டை காவேரி பேர்ல எழுதி வைக்கிறதுக்காக எல்லாருமே கொடைக்கானல் கிளம்பி வராங்களாமாப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பசுபதி இருந்துகிட்டு, எல்லாருமே இங்க வரட்டும், நான் யாருங்கிறது இனி காமிக்க தானே போறேன். என் பையனையே வந்து கடத்தி வச்சிருந்தால அந்த விஜய், இதுக்கு மேல எல்லாரும் கொடைக்கானல் வரட்டும், அதுக்கப்புறம் நான் என்ன பிரச்சனை பண்றேன்னு மட்டும் பாரு, எப்படி அந்த வீட்டை காவேரி பேர்ல எழுதி வைக்கிறாங்கன்னு மட்டும் நான் வெயிட் பண்ணி தான் பார்க்க தான் போறேன். 2 நாள் கழிச்சு எல்லாருமே வந்து கொடைக்கானல் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. கங்கா வந்து எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துட்டு இருக்காங்க. காவேரி வந்து மனசுக்குள்ளேயே இந்த அக்காவுக்கு இன்னும் என் மேல கோவம் போகல போல, அக்கா வந்து எப்பதான் மனசு மாறி நம்ம கிட்ட எப்பயும் போல பழகுவாங்கன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து கொடைக்கானலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் சாரதா வந்து கொடைக்கானல் வீட்டை ஃபுல்லா சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி நல்ல வேளை நீ இந்த வீட்டை வாங்கின, அதனால எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதுவே நான் வேற யார்கிட்டயாவது இந்த வீட்டை வித்திருந்தேன் அப்படின்னா நிஜமா இப்போ உட்காந்து நான் அழுதுட்டு தான் இருந்திருக்க போறேன். சாரதாவும் பாட்டியும் போயிட்டு கங்கா கிட்ட, ஏன் கங்கா இப்ப கூட உனக்கு மனசு மாறவே இல்லையா? இந்த வீட்டை நம்ம காவேரி தான் வாங்க போறோம் அப்படின்னா லைஃப் லாங்கா நம்ம இந்த வீட்டை நம்மளோட தான் இருக்குன்னு அர்த்தம். ஆனா இப்ப கூட வேற யாருக்காவது விற்கணும்னு தான் நீ நினைச்சிட்டு எங்க மேல கோவத்துல தானே இருப்ப, இப்பயாவது யோசிச்சு சொல்லுடி, இந்த வீடு மத்தவங்களுக்கு போறதை விட காவேரியே வாங்குறான்னு சொல்லிட்டு இப்பயாவது சந்தோஷமா இரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே இப்பயாவது இந்த பசுபதி இந்த ஊர்ல தானே இருப்பாங்க, அப்போ அந்த பசுபதி வந்து ஏதாவது தெரிஞ்சதுன்னா பிரச்சனை பண்ணாங்கன்னா இந்த வீட்டை வந்து காவேரி பேர்ல எழுதி வைக்க முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில எல்லாருமே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போறாங்க. விஜய் வந்து சாரதா கிட்ட, அத்தை இந்தாங்க இதுல எல்லா பணமும் இருக்கு, இதை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சாரதா இருந்துகிட்டு, தம்பி இப்போதைக்கு எனக்கு எதுவும் கொடுக்க வேண்டாம், நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேனே, முதல்ல இந்த பத்திரத்துல எல்லாருமே வந்து சைனை போடட்டும், அதுக்கப்புறம் நான் இந்த பணத்தை வாங்கிக்கிறேன் தம்பி, இந்த பணம் எங்க போக போகுது, உங்ககிட்ட தானே இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒருத்தவங்க மாத்தி ஒருத்தவங்க சைனை போட்டுட்டு இருக்கும் போது திடீர்னு பசுபதி வந்து அந்த ஆபீஸ் உள்ள என்டர் ஆகுறாங்க. அப்போ கையை வந்து வேகமா தட்டி கூப்பிடுறாங்க. இது என்ன இந்த டைம்ல யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து திரும்பி பார்க்கும்போது பசுபதி நிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. பசுபதி வந்து சாரதா கிட்ட போயிட்டு, இங்க பாரு சாரதா, என்ன இந்த வீடு உன் பொண்ணுக்கே எழுதி தர மாதிரி விற்கிற போல, ஏன் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு, இங்க பாரு பசுபதி, உன்கிட்ட பேசணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. கங்காவுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு பயங்கர சந்தோஷம், அப்பாடா நம்ம நினைச்ச மாதிரியே பசுபதி கரெக்டா வந்துட்டாங்களே, இதுக்கு மேலேயாவது இந்த வீடு காவேரி பேர்ல எழுதி கொடுக்காம நம்ம நிறுத்தலாம்னு நினைக்கிறேன். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல இருக்கவங்க ஒருத்தவங்க வந்துட்டு பசுபதி கிட்ட, யோ நீ யாரு, எதுக்காக நீங்க வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து கிளம்பி போயிடு, இல்லைன்னா இந்த ஆபீஸ்ல போலீஸை கூப்பிடுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாரதா இருந்துகிட்டு, சார் சார் கரெக்டா சொன்னீங்க, நாங்க எல்லாம் என் பொண்ணுங்க கூட்டிட்டு வந்து இங்க என் வீட்டை விற்கலான்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருக்கோம், ஆனா இங்க வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு சார். ராகினி இருந்துகிட்டு, அப்பா அப்பா வேண்டாம்ப்பா, நம்ம ஏற்கனவே நீங்க ஜெயில இருந்து இப்போதான் வெளியில வந்திருக்கீங்க, இங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணி திருப்பியும் போலீஸை கூப்பிட்டுட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்கன்னா எனக்கு மனசு கேட்கவே கேட்காது. வாங்கப்பா நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேருந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருமே வந்து நல்லபடியாக சைன் எல்லாம் போட்டுட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறம் விஜய் வந்து சாரதா கிட்ட, அத்தை இந்தாங்க இப்பயாவது இந்த பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சாரதா வந்து அந்த பணத்தை வாங்கி கங்காவுக்கும் யமுனாவுக்கும் பிரித்து கொடுக்குறாங்க. அப்போது கங்கா வந்து இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மனசுக்குள்ளேயே அப்பாடா நம்ம கேட்ட மாதிரி இந்த பணம் வந்துருச்சு, ஆனால் காவேரி பேர்ல இந்த வீடு எழுதியிருக்கிறத பார்த்தா எனக்கு டென்ஷன் தான் ஆகுது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. சாரதா வந்து விஜயும் காவேரியும் கூப்பிட்டு மீதி இருக்க பணத்தை கொடுக்குறாங்க. தம்பி உங்களுக்கு வர வேண்டிய பணம் இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த டைம்ல விஜய் இருந்துகிட்டு, அத்தை எங்களுக்கு இந்த பணம் வேண்டாங்க அத்தை, நீங்க வச்சுக்கோங்க, எங்களுக்காக பிரிச்சு கொடுத்த பணத்தை வந்து நீங்க நர்மதா படிப்புக்கு வச்சுக்கோங்க அத்தை, எங்களுக்கு இந்த பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் சாரதா கிட்டேயே கொடுக்குறாங்க. சாரதா வந்து இதை கேட்டதும், தம்பி இல்ல தம்பி, எனக்கு 4 பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான், நான் நர்மதாவுக்கு தனியா பணத்தை எடுத்து வச்சிருக்கேன், இதை நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆனா விஜய் வந்து அதை வாங்கவே இல்லை. அத்தை நீங்க இந்த பணத்தை எங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணுன்றதுக்காக நாங்க ஒன்றும் இந்த வீடெல்லாம் வாங்கல, எனக்கு இந்த வீடு மாமா கட்டின வீடு எங்களை விட்டு போகக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடு காவேரி பேர்லயே எழுதி வச்சிருக்கேன். காவேரி வந்து கங்கா கிட்ட போயிட்டு, என்ன அக்கா நீ என்கிட்ட சவால் விட்ட, எனக்கு இந்த வீடு எழுதி தர மாட்டேன்னு சொல்லிட்டு, ஆனா பாத்தியா நான் தான் இந்த இதுல ஜெயிச்சேன், ஏன்னா இந்த வீடு அப்பா கட்டின வீடு, நானே வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரியே விஜய் வந்து எனக்காக செஞ்சு கொடுத்துட்டாரு. அக்கா இன்னைக்கு உனக்கு என் மேல கோவத்துல இருக்கலாம், ஆனா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பின்னாடி நீ கண்டிப்பா யோசிச்சு பாப்பாக்கா, இந்த வீடு நல்ல வேளை காவேரியே வாங்கிட்ட அப்படின்ற மாதிரி நீ நினைச்சு பாக்குறியா இல்லையான்னு மட்டும் பாரேன். விஜயும் காவேரியும் இந்த கொடைக்கானல் வீடு வாங்குறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வாங்க போறாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.